மே இருபத்தி ஐந்து இன்று குரோதி வருடம் வைகாசி பனிரெண்டு சனிக்கிழமை. தேய்பிறை துவிதியை திதி இரவு ஏழு இருபத்தி நான்கு மணி வரை. அதன்பின் திருதியை திதி. கேட்டை நட்சத்திரம் காலை பதினொன்று ஆறு மணி வரை. அதன்பின் மூலம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி. ராகு காலம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி. குளிகை காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். பொது சனீஸ்வரர் வழிபாடு. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்து மூன்று மணி. அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஏழு மணி வரை. சந்திர உதயம் இரவு எட்டு இருபது மணி. அஸ்தமனம் நாளை காலை ஏழு பதினோரு மணி. மேஷராசி அன்பர்களே, வழிபாட்டால் நன்மைகள் காணும் நாள். இழுபறியாக இருந்த முயற்சிகள் நிறைவேறும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். உங்கள் முயற்சிகளில் சில தடைகளை சந்திப்பீர்கள். கவனமுடன் செயல்படுவது நன்மையாகும். ரிஷபராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். உங்கள் வேலைகளில் எதிர்பாராத சங்கடம் உண்டாகும். வியாபாரத்தை விரிவு செய்யும் முயற்சி பலனளிக்கும். எதிர்பார்த்த வருவாய் வந்து சேரும். வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் தோன்றும் என்றாலும் அதை சமாளித்து நினைத்ததை சாதிப்பீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு செயலில் முன்னேற்றம் காண்பீர்கள். நட்பு வட்டம் விரியும். வருவாயால் வளம் காணும் நாள். வியாபாரத்தின் சூட்சமங்கள் புலப்படும். நெருக்கடியான நாள். முயற்சிகளில் முழுமையான கவனம் செலுத்துவது அவசியம். கடகராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த வரவு தள்ளி போகும். செயல்களில் சில சங்கடங்கள் தோன்றும். உங்கள் எண்ணம் நிறைவேறும் நாள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் அகலும். உங்கள் முயற்சி நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். சிம்ம ராசி அன்பர்களே, மனம் குழப்பமடையும். உடலில் சோர்வு உண்டாகும். திட்டமிட்டிருந்த வேலைகளை மாற்றம் செய்வீர்கள். விருப்பங்கள் நிறைவேறும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். குலதெய்வத்தை வழிபட்டு செயல்பட வேண்டிய நாள். சொத்தில் இருந்த பிரச்சனையை பேசி தீர்ப்பீர்கள்.
கன்னிராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். குடும்பத்தில் சிறு சங்கடங்கள் தோன்றும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு நற்செய்தி வரும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் செயல் நிறைவேறும். திடீர் பயணம் உண்டாகி அலைச்சலை ஏற்படுத்தும். உடல் சோர்வடையும். துலாம் ராசி அன்பர்களே, எதிர்ப்புகளை சந்திக்கும் நாள். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் கை ஓங்கும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் வரும். சேமிப்பு உயரும் நாள். உடல் நிலையில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். செயல்களில் தடை உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். தெளிவுடன் செயல்பட்டு தேவைகளை அடையும் நாள். தடைபட்டிருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். தனுசு ராசி அன்பர்களே, மனதில் குழப்பம் ஏற்படும். உங்களது பிரச்சனையை பிறரிடம் கொண்டு செல்ல வேண்டாம். நினைப்பதை சாதிக்கும் நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டிய நாள். பேச்சில் நிதானம் அவசியம். மகர ராசி அன்பர்களே, எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். வாகனம் பழுதாகி உங்களை சங்கடப்படுத்தும். செலவிற்கேற்ற வருமானம் வரும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உங்கள் வேலைகள் நடந்தேறும். எடுத்த செயல்களை போராடி முடிக்க வேண்டியதாக இருக்கும். வரவு செலவில் கவனம் அவசியம். கும்பராசி அன்பர்களே, எதிர்பாராத நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். வெளியூர் பயணத்தில் சங்கடங்களை சந்திப்பீர்கள். தொழிலை விரிவு செய்வது பற்றி யோசிப்பீர்கள். உங்கள் விருப்பம் நிறைவேறும். வருமானம் திருப்தி தரும். வியாபாரத்தில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். மீனராசி அன்பர்களே, வழிபாட்டால் நன்மை காணும் நாள். அன்றாட வேலைகளிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. மகிழ்ச்சியான நாள். வியாபாரம் விருத்தியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பர். லாபம் உயரும்.